திருக்கல்யாணத்துக்கெல்லாம் தெரிய வேண்டியது கொஞ்சம் எல்லாம் தள்ளி வைங்க.
சுபம் யஜ்யோபவீததாரணம் பலமஸ்து தேஜகா. சுவாமிக்கு இப்ப பூணூல் கல்யாணம் நடக்குது, அதுக்கப்புறம் தான் உண்மையான கல்யாணம். எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க. சகல வாத்தியம் பாக்கியம் எல்லாருக்கும் இந்த கல்யாண உற்சவத்தில் இப்பொழுது பெருமாள் வித்யாஸ்மஹவ்யே நமசோபசவ்யானி பிரம்மேவ சக்கரதே சகலவாத்தியம்
ஏப்பா, ஒரு விசிறி, ஒரு புஸ்தகம், ஒரு சின்ன குச்சி.
மட்டும் இருந்தா போத பணம் சம்பாதிக்கணும்னா அதுக்குள்ளான இரண்டு சக்திகள். சுதர்சன சாமி வருது.
எந்த விதமான ஆசவாசமும் இல்லை, எனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு பெருமாள் சுவாமி காசி யாத்திரை புறப்பட்டாரு. அப்படி காசி யாத்திரை போற பெருமாளை தடுத்து நிறுத்தி, ஆண்டவனே நீங்க காசி யாத்திரை எல்லாம் போக வேண்டாம், எங்களுடைய செய்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்தி உலகம் உய்யும் வண்ணமாக அனைவருக்கும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை தரும் வண்ணமாக குரூப்பு கொண்டாங்க. எப்பா ரெண்டு மொத்தத்தை எங்க பெருமாள் குரூப் எல்லாம் தயாரா இருக்கீங்களா?
அதாவது எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பெருமாளே நீங்க கோபித்துக் கொண்டு காசி வரை செல்ல வேண்டாம், எங்களது குழந்தையான ஸ்ரீதேவியை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறோம், ஏற்றுக்கொண்டு குடும்பத்துடன் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். பெருமாளே
ஸ்ரீ
பண்ணிக்கிறீங்களா? காசிக்கே போறீங்களா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, உங்களுடைய மகளான ஸ்ரீதேவியை நாங்கள் திருமணம் செய்து கொண்டு காசி யாத்திரை செல்லாமல் வைகுண்டத்திலே வாசம் செய்து.
நாலு மஞ்ச தேங்காய் கொண்டா நிச்சயதார்த்தம் பண்ணலாம். மஞ்ச தேங்காய் மாத்திக்கலாம். எங்கப்பா மஞ்ச தேங்காய் எங்களா? அப்படியே பெருமாளை காட்டுங்க மஞ்ச தேங்காயை. எல்லாம் சேர்ந்து முடிச்சு ரெண்டு குரூப் மாத்துங்க, தேங்காய் மாத்துங்க. எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க. நிச்சயதார்த்தம் ஆகுது. பரதநாட்டியம். ரைட், அற்புதமா போச்சு. ரெண்டு தெய்வங்களும் குடியிருக்கும், ஸ்ரீதேவி பூமி தேவி.
பூமி தேவி குரூப் சொல்லுங்க, பெருமாளே காசிக்கு சென்று
பூமாதேவியை கொடுக்கறாங்க. எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ரைட்.
சம்மதம் சொல்லிட்டாங்க.
எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க. நிச்சயதார்த்தம். ரைட். தேங்காய் மாத்திட்டாங்க. அப்படியே மெதுவா போலாம். சீர் வருஷம் முன்னாடி போகட்டும்.
ஏய் போடுங்க.
நாங்க ரொம்ப நாளா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம், அமைய மாட்டேங்குதுங்கிறவங்க பத்திரிகை சொன்னா மணமக்களிடம் ஆசீர்வாதம் பெற்று வாழையடி வாழையாக வாழ்வாங்கு வாழுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று பத்திரிகை வேண்டும் என்று சொல்லி ஜட்டராஜ ஹோமத்தை செய்து அந்த ரட்சையை சுவாமிக்கு அம்பிகைக்கெல்லாம் வடிவாளி சுத்துவாங்க.
எப்பா ஒரு கட்டு குச்சி கொண்டா
நிறநாளி அப்படின்னா ஒரு சுத்தி சுத்திக்கிட்டு வருவாங்க.
ராஜா.
அதுக்கப்புறம் ஒரு காப்பையை வந்து சுவாமிக்கு சுத்தி போடுவாங்க. சுவாமிக்கு ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவாங்க. நாம காசி யாத்திரை போயிட்டு வரும்போது சுவாமியை ஊஞ்சல் அசைச்சு கொண்டு வந்துட்டோம். இப்ப நிறநாளி சுத்துறதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த திருமாங்கல்யத்துக்கு பூஜையானது சமர்ப்பிக்கப்பட்டு அதன் பிறகு மணமக்கள் மனமகிழ்ச்சி சந்தோஷத்திலே பூப்பந்து விளையாடுறது, மீன் பிடிக்கிறது, தேங்காய் உருட்டுறது, அப்பளம் உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எப்ப சமையல் கட்டிலிருந்து ஒரு 5-6 அப்பளத்தை சுட்டு கொண்டாங்க. ஏதாவது நெருப்புல வாட்டி சுட்ட அப்பளமா இருந்தா கொண்டாங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயில பொரிச்ச அப்பளம் ஒரு 4-5 அப்பளம் எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு பக்கெட்ல தண்ணி கொண்டாந்துருங்க. ஒரு சின்ன பக்கெட்ல தண்ணி நெல்லு போட்டு கொண்டாங்க. எல்லாரும் தயவு செஞ்சு உட்கார்ந்துங்க, உட்கார்ந்துங்க.
ஏய், ஒரு குச்சி குச்சி ஒரு கட்டு கொண்டாந்து கொடுப்பா.
கையில கொடுங்க. ராதா அண்ணா, ஜெயராமண்ணா எல்லாம் வாங்கிக்க.
இணைந்து ஸ்ரீதேவி மற்றும் ஸ்ரீ மூதேவி உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்கிக்க, ரெண்டு பேரும் வாங்கிக்க. வாங்க, திருமாங்கல்யம் கொடுக்குறாங்க பாருங்க, வாங்கிக்க. நீங்களே உங்க கையால.
வதனம் தியாயேது சர்வ விக்ன உப சாந்தயே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. மூன்று.
ஒரு சொம்பளையோ மண் சொம்பளையோ நெல்லு போட்டு கொண்டாங்க. அத
அதுவரை கல்யாணம் ஆகிற வரையிலும் பையன் கட்டையில் உட்காரக்கூடாது. அன்னைக்கு தான் அவருக்கு அப்ரூவல் கிடைக்குது. கட்டையில ஏற்றி அதை கொண்டாடுவார். மணமகனே, ஒரு குழந்தை என்ன எப்பவுமே பெண் குழந்தைய பெண் தெய்வத்தை கும்பிட்டா
நிறைய அர்ச்சனை கொண்டா.
அம்பிகையை ஆராதிக்கிற.
மாத்தினால் வாசகனா கோதை மாலை மாத்தினார்.